Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் எழுத்து தேர்வு அப்படின்றது நடந்தது. அதே மாதிரி உயர் நீதிமன்றத்திலையும் எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ மே மாதம் நடந்த எழுத்து தேர்வுக்கு இப்போ தான் டிரைவர் எக்ஸாமினேஷனுக்கு அடுத்த கட்ட இன்டர்வியூக்கான ப்ராசஸ் லிஸ்ட் வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து கேட்குறது இந்த telephone operator, cashier, xerox operator results எப்போ வரும் அப்படின்றது கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த டிசம்பர் மந்த் இறுதிக்குள்ளார வந்து அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு நம்மளுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் மட்டும் தற்சமயத்துக்கு வந்து வெளியாகலாம் அப்படின்னு இன்ஃபர்மேஷனும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ டிசம்பர் இறுதிக்குள்ளார இந்த மாவட்ட நீதிமன்ற தேர்வுக்கான எழுத்து தேர்வினுடைய மதிப்பெண்கள் மட்டும் வெளியிடுவாங்க. அதற்கப்புறமா செலெக்ஷன் லிஸ்ட்டு அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட நம்ம வந்து அடுத்த கட்டமாக ஸோ இந்த TNPSCயினுடைய குரூப் 4 மற்றும் TNPSC group 2 மற்றும் 2Aவுக்கான தேர்வு முடிவுகள் அப்படின்றது வந்திருக்கு. கண்டிப்பாக நீதிமன்ற தேர்வு எழுதினவங்க குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்து கிளியர் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி 2 மற்றும் 2Aவுடைய எழுத்து தேர்வுகளையும் வந்து கிளியர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனல் உங்களுக்கு வரும்போது உங்களுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSCயாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து 160 வந்து TNPSC group 4ல் போட்டிருக்கேன். கவுன்சிலிங்கில் எனக்கு வந்து கண்டிப்பாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ இல்லை டைப்பிஸ்ட்டோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டோ கிடைக்கும் அப்படின்ற ஹோப்போடு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் TNPSCயினுடைய குரூப் 4 வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எதனால் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் நீதிமன்ற தேர்வுனா நம்ம வந்து இந்த இதில் உள்ள போஸ்டிங் வந்து நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ வீக்கெண்ட் ஹாலிடேஸ் இருக்கும், அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவ் இருக்கும், அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பீங்க. அதே மாதிரி ஷிஃப்ட் டைம் காலைல வந்து 10 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கெலாம் வந்துடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ தெரியாதவங்க இருப்பீங்கன்றதுனால இது நான் கிளாரிஃபை பண்ணுற சுச்சுவேஷனில் நான் வந்து இதை கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீதிமன்ற தேர்வு பொறுத்தளவுக்கு நீதிமன்றத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் டைம் இருக்கும். ஸோ விருப்பப்பட்ட டைமுக்கு நீங்கள் வந்து டக்குன்னு 6 மணிக்கு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல முடியாது. பணிகள் நிறைவடைகிற வரைக்கும் மேலேருந்து உங்களுடைய அதிகாரிகள் உத்தரவு போடுற வரைக்கும் நீங்கள் அங்கேருந்து ரிலீவ் ஆக முடியாது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அப்படி தான். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சிலர் வந்து நீங்கள் கன்வீனியண்ட்டாக இருக்கணும், நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த நீதிமன்ற பணிகள் அப்படின்றது செட் ஆகாதுன்றதை நான் ஓப்பன் அப்பாவே சொல்கிறேன். என்ன நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உள்ளே கிடச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்து கூட தாக்கு பிடிக்க மாட்டுறாங்க. ஸோ ஒரு 15 டேஸ் 20 டேஸ்லேயே வந்து இல்லை எனக்கு வேணாம் நான் வந்து ரிலீவ் ஆகுறேன்ற மாதிரி நிறைய பேர் ரிசைன் பண்ணிட்டு போகிறீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உயர்நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஆப்ஷனல் வச்சுருக்காங்க. என்னென்னா வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரி வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் போனீங்கனாலும் அடுத்த கட்டமாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தராங்க. ஸோ இது மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பண்ணுறது கிடையாது, நீதிமன்றம் மட்டும்தான் அதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு இது வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போ TNPSCலாம் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இப்போ TNPSC மூலிமா வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ரிலீவ் ஆகிட்டிங்கன்னா அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட் இயர் அந்த வேக்கண்ட்டை காட்டி அடுத்த வருஷம் தான் வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் உடனுக்குடன் அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து உள்ள கேண்டிடேட் வந்து ஜாபுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அதுதான் நீதிமன்ற தேர்வினுடைய சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஆப்ஷனலில் உள்ள ஒரு category. So first of all உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிது, இப்போ கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க ஜனவரி மாதமே TNPSC group 4 counselling கிடைக்கிதுன்னா வேக்கண்ட் எடுக்கிறதுனா தாராளமாக எடுத்துருங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எடுத்துருங்க. அடுத்ததாக 2 மற்றும் 2A, இது வந்து செகண்ட் கேட்டகரி. கன்ஃபார்மாக குரூப் 4 கிடச்சிருன்ற ஒரு கேட்டகரியில் பாதி பேர் இருப்பீங்க. அதுக்கப்புறமா 2 மற்றும் 2A. So இதை விட TNPSC group 4 மற்றும் நீதிமன்ற தேர்வை விட எனக்கு வந்து உயர்நிலை பதவி 2 மற்றும் 2Aன்னு வந்து எனக்கு கொஞ்சம் சேலரியும் கூட கிடைக்கும், நான் அதுக்கு போகலாமா, நான் இன்னும் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, நம்பர் வராதுன்னு நினச்சேன், எனக்கு நம்பர் வந்துடுச்சு, ஸோ மெயின்ஸ் இப்போ ப்ரிப்பேர் பண்ணால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட பிப்ரவரி மாதம் நடக்க போகிற எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது. ஸோ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்டிவ் டைப் சொல்லியிருக்காங்க, நான் 2Aவுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி மற்ற paper, so general studies, maths இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட வந்து உங்களால் இந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய ஹோப்பை முழுசாக வச்சு கண்டிப்பாக படிங்க. ஸோ வேகன்சி கம்மியாக இருக்குது, இது வந்து நம்ம வந்து கிடைக்குமா, இவ்வளோ பேர் வந்து காம்படேட் பண்ணுறாங்கன்ற கான்செப்டில் எப்போயுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வரத்துக்கு முன்னாடி இன்னும் வேகன்சிஸ் வந்து ஆட் ஆகும் 2 மற்றும் 2Aவுக்கு. அதனால் ஃபுல்ஃபில்லாக வந்து எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணவங்க படிங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஒரு சஜஷனாக எடுத்து வருஷம் வருஷம் ஸோ உயர்நீதிமன்ற தேர்வு வந்தாலே நம்ம வந்து கொடுக்குற சஜஷனை கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கான ஒரு அந்த ஹேண்டில் பண்ணுற ஒரு இது வந்து வரமாட்டேங்குது. ஸோ ஒரு ஒர்க்கு வந்து ஹார்ட் ஒர்க்காக இருக்குன்றது தெரிஞ்சு தான் போகணுன்ற மாதிரி இல்லாமல் நீங்கள் போனதுக்கப்புறம் எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணிங்கன்னா தான் எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் உங்களால் ஸ்டாண்டர்டாக நிற்க முடியும். ஸோ அப்படி தான் நீதிமன்ற தேர்வுமே. ஸோ நீதிமன்ற தேர்வுன்னு இல்லாமல் மற்ற போர்டுக்கு நீங்கள் போனாலும் அங்கே உள்ள ரிஸ்க்கை வந்து ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி இண்டிவிஜுவலாக உங்களுக்கு இருக்கணும். ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாலே நீங்கள் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். மார்னிங் வந்து 10 ஓ கிளாக் போயிட்டு 5 மணிக்கு வந்துடணுன்ற மாதிரிலாம் இப்போ கிடையாது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து எதுவுமே உங்களுடைய ஆப்ஷன் தான், நம்ம வந்து கம்பல்ஷன் கிடையாது. உங்களுடைய விருப்பம். ஓகே, நான் அந்த டிபார்ட்மெண்ட் போகணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ட்ராவல் ஆகிட்டே போங்க. இப்போதைக்கு நான் வந்து கோர்ட் எக்ஸாம் கிடச்சா நான் அதுக்கு போவேன், அப்புறம் குரூப் 4 பாஸ் பண்ணிவிட்டு இதை ரிசைன் பண்ணிட்டு ஒரு மாதத்தில் குரூப் 4 போவேன், அப்புறம் அதை ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2Aவுக்கு போவேன் அப்படின்லாம் இல்லாமல் எது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கோலாக இருக்குது? இல்லை சார் நான் இது வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டேன், ஃபஸ்ட்டு எது கிடச்சாலும் நான் அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஜம்ப் பண்ணிக்கிறேன்ற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் வந்து எனக்கு நிறையா ஸ்கோப் இருக்குது, நான் எல்லாமே கிளியர் பண்ணிவிடுவேன், இருந்தாலும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் நான் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்ற மாதிரி கான்செப்ட்டு தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஏன்னா அது ஒரு ஒருத்தனுடைய லைஃப் சைக்கிள் மாதிரி. ஸோ ஒருத்தருக்கு நீதிமன்ற தேர்வு உங்களை விட கட் ஆஃப் கம்மியாக எடுத்திருப்பாங்க, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் கட் ஆஃப் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்றது ஸ்கிப் ஆகிடும். அதே மாதிரி தான் TNPSCயாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்றதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சூஸ் பண்ணுங்கள்.
ஸோ நீதிமன்ற தேர்வில் அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்குது. அங்கே TNPSC மாதிரி சிங்கிள் எக்ஸாமினேஷன் கிடையாது. 2Aலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் எக்ஸாமினேஷன் தான். மெயின் ப்ரிலிம்ஸ் எழுதுனீங்கன்னா அடுத்த மெயின்ஸு ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் வச்சுருக்காங்க, இன்டர்வியூ கிடையாது. 2 மட்டும் தான் இன்டர்வியூ வச்சுருக்காங்க. அது மெயின்ஸ் எழுதிட்டதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து போகுது. நீதிமன்ற தேர்வுலையும் இன்டர்வியூ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. ஸோ ப்ரிலிமினரியில் இந்த ப்ரிலிமினரி முதன்மை தேர்வில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதையும் வந்து உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ இன்டர்வியூவில் 50 மதிப்பெண்கள் நினைக்கிறேன். ஸோ பார்த்துடலாம். இந்த வாய்மொழி தேர்வு 30 மதிப்பெண்கள் வச்சுருக்காங்க. ஸோ 30 மதிப்பெண்களுக்கு குறைந்தபட்சமாக 12 மதிப்பெண்கள் எடுக்கணுன்றதை சொல்கிறாங்க இன்டர்வியூக்கு. ஸோ 170 மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றத வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ 30 மதிப்பெண்களுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட்டில் வரும். ஸோ இந்த இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு நம்ம அந்த லிஸ்ட்டை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த கைடன்ஸ் வந்து கொடுப்போம் ஃப்ரீயாகவே யூடியூப்பில். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது நிறையா பேருக்கு வந்து உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை வந்து திங்க் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு நிறையா இதை வந்து நான் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்றதுனால தான் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மற்றவங்களுக்கும் வந்து கொடுக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்காக மட்டுமே இந்த தேர்வு மையங்கள் தேர்வாணையங்கள்லாம் வந்து தேர்வு வைக்கல. ஸோ எல்லாருக்குமே கிடைக்கணுன்ற ஒரு ஆப்ஷனில் தான் வந்து எக்ஸாமினேஷன் அப்படின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போகுது. ஸோ அதனால் நம்ம தான் அதை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றதுனால இயர்லி நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த ஒரு சஜஷனை வந்து கொடுத்துட்றது. ஏன்னா வரிசையாக இதே மாதிரி தான் வரும். TNPSCயும் வரும், இந்த கோர்ட்டு எக்ஸாமினேஷனோட ரிசல்ட்ஸும் வரும். ஸோ ஆப்ஷனல் அப்படின்றத டிசிஷன்றதை நீங்கள் தான் எடுக்கணும். நிறைய பேர் நம்மளதை கேட்டுட்டு வேறு வேறு டிபார்ட்மெண்ட்லாம் போயிருக்காங்க. இப்போ போன இயர் பார்த்திங்கன்னா டான்வாஸ்ன்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு வெட்டினரி யூனிவர்சிட்டி அது வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுக்க பிரான்ச்சஸ் இருக்குது. நிறைய பேர் எனக்கு இங்கேருந்து அந்த ஊரில் பார்க்க முடியாது சார், ஆனால் TNPSC group 4 எனக்கு கிடச்சிருக்கு, நான் அங்கே போட்டால் இங்கே போட்டான்ற ஆப்ஷன்லாம் கேட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எது உங்களுக்கு பெனிஃபிட்னு பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு டான்வாஸ் நிறைய பேர் எடுக்கலை. ஆனால் டான்வாஸில் மார்க் கம்மியாக எடுத்தவங்களுக்கு வேலையே கிடைக்காது சார், நான் TNPSCலாம் பாஸ் பண்ணலை, டான்வாஸ் எனக்கு போனால் எனக்கு வந்து அது கிடைக்கும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டில் இருக்கவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் விட்டு கொடுக்கறதுனால இன்னொருத்தர் லைஃப்க்கு வந்து கிடைக்குன்றதையும் நான் ஒரு பெரிய சஜஷனாக சொல்கிறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நீதிமன்ற தேர்வாக இருக்கட்டும் இல்லை மிச்ச தேர்வுக்கான அப்டேட்டும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.